ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவின் சாயி சத்குருவாணி பாகம் பதினான்கு, சாய்பாபாவின் அருள்வாக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதத்துல மனசுல சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயத்துல சந்தோஷம் கிடைச்சிடுது. ஒரு சிலர் கோவிலுக்கு போனா சந்தோஷம் கிடைக்குது. ஒரு சிலர் கஷேத்ராடனம் செஞ்சுட்டு புண்ணிய நதிகள்ல நீராடும் போது அவங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்குது. அதன் மூலமா அவங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்குது. ஆலய தரிசனம், புண்ணிய கஷேத்திர தரிசனம், புண்ணிய தீர்த்த தரிசனம் இதெல்லாம் எப்பவுமே நமக்கு நன்மை பயப்பவையே. மகாத்மாக்களுடைய பாத துளி, அதாவது மகான்களுடைய பாதத்தை சேவிக்கிறதே பெரிய பாக்கியம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நம்மளை போன்றவர்களுக்கு அமைவது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பூர்வ ஜென்ம பந்தம் இருந்தால் மட்டுமே, பூர்வ ஜென்ம புண்ணியம் குவியலா இருந்தா மட்டுமே ஒரு மகானை தரிசிப்பதற்கும் அந்த மகானுடைய ஆ, புண்ணிய பலன்களை நாம பெறுவதற்கும் அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் அணுகுவதற்கும் ஏற்கனவே பாக்கியம் செஞ்சிருக்கணும். அப்படி பாக்கியம் செய்த பக்தர்களுக்கு மட்டுமே மகான்களின் தரிசனம் பலனை கொடுக்கும். எப்பவுமே நல்ல எண்ணங்களோடையும் நல்ல செயல்களையும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நல்லது நிச்சயமா கிடைக்கும். வெறுமனே ஆலயத்துக்கு செல்றது, கடவுளை தரிசனம் பண்றது, புண்ணிய கஷேத்ராடனம் பண்றது, புண்ணிய தீர்த்தத்துல குளிக்கிறது, இதனால மட்டும் நமக்கு நல்லது நடந்துருமா? நாம புனிதம் அடைஞ்சிருவோமா? நமக்கு எல்லாமே கிடைச்சிருமா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கணும். ஆமா, எல்லாமே கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? நாம பவித்திரமா இருக்கும்போது கிடைக்கும். சம்பங்கி பூ அது ரொம்பவே மணமான ஒரு மலர். அந்த மலர்ல இருந்து வீசக்கூடிய வாசம் எப்பவுமே குறையறது கிடையாது. ஆனா நாம அதை உணர முடியுமா? நமக்கு அந்த வாசனைய உணர முடியலன்னா சம்பங்கி பூல வாசனை இல்லைன்னு அர்த்தமா? இல்ல, நம்மளோட மூக்குல குறை இருந்தா அது நம்மளால உணர முடியாம போகலாம். இதுல சம்பங்கி பூவுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்ல. அது எப்பவும் மனம் வீசிக்கிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு காரியத்தை மேற்கொள்ளும் போதும் நமக்கு ஒரு பக்தி பாவம் இருக்கணும். அந்த பாவம் இருந்தால் மட்டுமே நமக்கு பலன் கிடைக்கும். மற்றவங்களை குறை சொல்றதுனால நம்மளுடைய குறை வெளியில தெரியாம போயிடாது. மற்றவங்களை குறை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால நம்ம கிட்ட இருக்கிற குறைய நாம திருத்திக்கிட்டோம்னா தான் நமக்கு எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதற்கான முழு பலனும் கிடைக்கும். கண்ணு நாம எப்பவுமே நல்ல விஷயத்த பார்க்கறதுக்கு பயன்படுத்தணும். காதுகளால நல்ல விஷயங்களை கேட்கணும். வாயால இறைவனோட நாமத்தை ஜபிக்கணும். மனசு எங்கேயோ வச்சுக்கிட்டு கண்ணு மட்டும் கடவுள்கிட்ட இருந்தா என்ன பிரயோஜனம்? தரிசனம் பண்ணும்போது அதற்கான பலன் நமக்கு முழுமையா கிடைக்குமா? நிச்சயமா கிடைக்காது. நாம கடவுளையும் சரி, மகான்களையும் சரி, குருவையும் சரி வணங்கும் போது நம்மளுடைய மொத்த கவனமும் கடவுள்கிட்ட தான் இருக்கணும். மனசையும் கடவுள்கிட்ட மொத்தமா ஒப்படைச்சி பரிபூர்ண சரணாகதி அடையணும். சிவம் நம்மளோட ஜீவன்ல கலந்தே தான் இருக்கு. ஜீவன் தனக்குத்தானவே சபல சித்தனா தூரமா போய்கிட்டே இருக்கு. மனசு சபலம் அடையிறதுனால நமக்கு காரிய சித்தியில தடை ஏற்படுது. உடலை என்கிட்ட கொடுத்துட்டு என்ன பிரயோஜனம்? மனசு சிந்தனைய எங்கேயோ வச்சா அதுக்கு பலன் இருக்காது. அதனால உனக்குள்ள இருக்கக்கூடிய சிவனை உணரணும், உனக்குள்ள இருக்கக்கூடிய குருவை உணரணும். அப்பதான் உனக்கு பக்தி செய்யறதுலையும் நாட்டம் ஏற்படும். அந்த நாட்டத்தோடு நீ செய்யக்கூடிய பக்திக்கான முழு பலனையும் நீ அனுபவிக்க முடியும். நீ வேறு நான் வேறுங்கிறது கிடையாது. நீயும் நானும் எப்பவுமே ஒன்றுதான். நீ இதை உணர்ந்தால் போதும், உனக்கு எல்லாமே நலமாகவே அமையும். நீ என்ன ஸ்ரத்தையா பார்த்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நான் உன்னை அதுக்கு ரெண்டு மடங்கா ஸ்ரத்தையோட பார்த்து உன்னை பராமரிச்சுக்கிட்டே இருப்பேன். உனக்குள்ள என்ன நீ எப்ப கொண்டு வந்தையோ அப்பவே நான் உனக்குள்ள உறைந்து விட்டேன். உனக்குள்ள இருந்து உன்னை நிச்சயமா நல்ல வழிபாதையில வழி நடத்திக்கிட்டே தான் இருக்கேன். இனிமேயும் இருப்பேன். உன்னை மட்டும் இல்ல, உன்னுடைய சுற்றத்தாரையும் உறவையும் நண்பர்களையும் அனைவரையும் நான் பார்த்து நல்லபடியாக வழிநடத்தி செல்வேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.